அர்ஜுன் பாஸ்கர். நேற்று காலையில் ஒரு 10:30 மணி அளவில் புரட்சி தமிழகம் பறையர் பேரவையுடைய தலைவர் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் டிஜிபி அலுவலகத்தில் மா க ஸ்டாலின், பாமகவை சேர்ந்த மா க ஸ்டாலினுடைய வெடிகுண்டு வீச்சை கண்டித்து டிஜிபியை பார்த்து பாமக எம்எல்ஏ அருள் அவர்கள் டிஜிபியை சந்தித்து புகார் மனு தருவதாக ஒரு தகவல். ஏற்கனவே சோழமண்டம் மாநாட்டில் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அழைத்து சிறப்பு செய்தவர் என்பதாலும் தனிப்பட்ட முறையிலும் அண்ணன் மீது ஒரு நல்ல நன்மதிப்பை கொண்டவர். எனவே என்ன நடந்தது என்பதை கேட்டறிவ ஒரே காரணத்துக்கோசம் டிஜிபி அலுவலகத்திற்கு அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் போனார். ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் போகும்பொழுது என்ன நடந்தது என்பது தமிழக ஊடகங்கள் அனைத்தும் வெளிச்சம் போட்டு காட்டியது. நடந்தவற்றை தன்னை காத்துக்கொள்வதற்காக, தற்காத்துக் கொள்வதற்காக சில விஷயங்களை அவர் செய்தார்கள். இதன் தொடர்ச்சியாக இன்று தமிழக காவல்துறை சில சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு சில வழக்குகளை பதிவு செய்கிறது. இன்று இரவு சுமார் 10:30 மணி அளவில் அண்ணன் வீட்டில் அவரை கைது செய்கிறாங்க. கைது செய்து நேரடியாக D5 Marina காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்துட்டு அங்கிருந்து ராயப்பேட்டா மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போய் அவருடைய ஃபிட்னஸை செக் பண்றாங்க. ஃபிட்னஸ் செக் பண்ணும்போது அவருடைய பிபி லெவல் நார்மலாக இல்லைன்னு இது மாதிரி ஒரு மாத்திரையை கொடுத்துருக்காங்க. அந்த மாத்திரையை உட்கொண்டது பிறகு அவருக்கு எபன் ஃப்ளோவில் இருக்கு. உடனே ராயப்பேட்டா மருத்துவமனையுடைய அறிவுறுத்தலின் பேரில் ஸ்டான்லி மருத்துவமனைக்கு இங்கே வந்திருக்காரு. ஸ்டான்லி மருத்துவமனையுடைய டீன் நேரடியாக அவரை பரிசோதனை செய்து அவருக்கு MRI scan போன்ற பல்வேறு இரத்த பரிசோதனைகளாம் செய்து தற்போது அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் ICU வார்டில் அனுமதி செய்யப்பட்டிருக்கிறார்.
இல்லை, அவருக்கு சுகர் பிபின்றது ரெகுலராக இருக்கு. அவர் வந்து சித்தா மருத்துவத்தை பயன்படுத்துறாரு, சித்த மருத்துவம் தான் பயன்படுத்துறாரு. இன்று அந்த ராயப்பேட்டையில் இது மாதிரி ஒரு மாத்திரையை கொடுத்துருக்காங்க. அந்த மாத்திரையை போட்ட பிறகு அவருக்கு எப்பன் ஃபுல்லாக இருக்கு. இப்போ செக் பண்ணதில் 204, 209. முதல்ல செக் பண்ணும்போது 204, இப்போ செக் பண்ணும்போது 209. உடனே ஸ்டான்லி மருத்துவமனையுடைய டீன் என்ன பண்றாரு, அவரை ஃபுல்லாக செக் பண்ணிட்டு MRI scan எடுத்துட்டு உடனே இப்போ அவர் ஐசியூவில் அட்மிட் பண்ண சொல்லி மருத்துவர்கள் தான் அறிவித்திருக்கார்கள். அவர் காவல்துறை இப்போ டீன் என்ன சொன்னார்னா, 2-3 நாள் அவர் வந்து மருத்துவ பரிசோதனைக்கு உட்பட வேண்டும், எல்லா பரிசோதனையும் செய்யணும் அப்படின்னு அறிவித்திருக்காங்க. காவல்துறை அதற்கு ஏதுவாக சென்றிருக்கார்கள். கிரைம் நம்பர் 327 2025 US 296 B 118(1) 351(3) BNS act 3 சட்டப்பிரிவில் காலையில் சொன்னது. இப்போ என்ன கூடுதல் செக்ஷன் போட்டிருக்காங்கன்னு இதுவரை நம்மளுக்கு தகவல் இல்லை.
இல்ல, அந்த மாத்திரை கொடுத்ததுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்களா? அதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா?
இல்லை, கண்டிப்பாக இருக்கு, கண்டிப்பாக இருக்கு. அதாவது தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக நேற்று அவர் டிஃபெண்ட் பண்ணாரு. தன் உயிருக்கு ஒரு ஆபத்து வரும்போது அவர் டிஃபெண்ட் பண்றாரு. அவர் வந்து எங்கேயும் ஓடி ஒளியில, தான் வீட்டில் தான் இருந்தார். காவல்துறையினுடைய கேட்டுக்கொண்டுருங்க, சட்டத்தை மதித்து அவர் கைதாகிறார். கைதாகி காவல்துறை தான் ராயப்பேட்டை மருத்துவமனைக்கு கொண்டு வருது. காவல்துறை ராயப்பேட்டை கொண்டு வந்த பிறகு அவரை வந்து ஃபிட்னஸ் செக் பண்ணும்போது இந்த ஒரு மாத்திரையை கொடுக்குறாங்க, இது போல ஒரு மாத்திரையை கொடுக்குறாங்க. இப்போ திரும்ப ஸ்டான்லியில் கொடுத்த மாத்திரையை அவர் உட்கொள்ள மாட்டேன் மறுத்துட்டாரு. அவருக்கு இப்போ இன்ஜெக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ராயப்பேட்டை கொடுத்த மாத்திரையால தான் எனக்கு இந்த மாதிரி ஒரு இருக்கு, அதனால நான் வந்து இன்ஜெக்ஷன் மூலியமா எனக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு இன்ஜெக்ஷன் யூஸ் பண்ணியிருக்காப்புல. இப்போ ஐசியூல இருக்கார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.